Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலை திட்டத்தில் மொழி லாங்குவேஜ் அக்ராஸ் கரிக்குலமில் ஃபிஃப்த் யூனிட் மொழி தொடர்பான சிக்கல்கள். ஸோ அந்த கொஸ்டினுக்கு வந்து எப்படி ஆன்சர் எழுத போகிறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு முன்னுரை எழுதிக்கோங்க. மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரை பேசி வருவது தாய்மொழி. மனிதனின் சமூக வாழ்க்கையில் மொழியின் பயன்பாடு மிகவும் அதிகமாக உள்ளது. மொழியின் நோக்கம், மொழி தொடர்பான சிக்கல்கள் பற்றி கீழே விரிவாக காண்போம். இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கோங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொழியோடைய நோக்கம், லாங்குவேஜோட எய்ம்ஸ் என்ன, மொழியானது தகவல்களை பரிமாற பயன்படுகிறது, உணர்வுகளையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்த மொழி பயன்படுகிறது, மொழியின் மூலம் ஒருவர் செய்தியினை வெளிப்படுத்த முயல்கிறார்கள், ஒருவர் பேசும்போது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை மனதில் நிலைநிறுத்தியே பேசுகிறார். எடுத்துக்காட்டாக உதவி கேட்க, மன்னிப்பு கேட்க, உணர்வுகளை வெளிப்படுத்த மொழியானது பயன்படுகிறது. ஸோ மெயினாக லாங்குவேஜுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது தான் வந்து லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறோம். லாங்குவேஜோட மெயின் எய்ம் அப்படின்னு சொல்கிறோம். மொழி தொடர்பான சிக்கல்கள், என்னென்ன மொழி தொடர்பான சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் பல்வேறு உணர்வுகள், அதாவது உலகம் முழுவதும் பல்வேறு ஊர்களை சுற்றி வருபவர்கள் சந்திக்கும் பொதுவான பிரச்சனைகள் வந்து மொழிதான். இது போன்று உலகம் சுற்றுபவர்களுக்கு உதவும் வகையில் மொழி சிக்கலை தீர்க்க பிரத்யேகமாக தொழில்நுட்ப சாதனம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த தொழில்நுட்ப சாதனம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொழி மாற்றி சாதனம் ஸ்மார்ட் போன் போன்ற பாக்கெட்டில் அடங்கும் வகையில் சிறிய வடிவில் இருக்கும். இதில் சிம் அல்லது வைஃபை இணைப்பு மூலம் 80 வகையான மொழிகள் இடம்பெற்றுள்ளது. இதில் 20 மொழிகள் ஆஃப்லைனில் பயன்படுத்தலாம். அதாவது அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை தான் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பல்வேறு பண்பாட்டு பின்னணியினை கொண்ட மாணவர்களுக்கு வகுப்பறையில் கற்பித்தல் பணி சவாலானதாகும். ஹிந்தி மொழியினை தாய்மொழியாக கொண்ட மாணவனுக்கு வகுப்பறையில் தமிழ் மொழி கற்பிக்கும் போது மொழி தொடர்பான சிக்கல்கள் ஏற்படும். மொழி கற்பிக்கும் போது மொழி தொடர்பான சிக்கல்கள் ஏற்படுவதனால மொழி சிக்கலை தீர்க்க தமிழ் மொழி எழுத்துக்களை கற்பிக்க வேண்டும். படித்தல் தொடர்பான யுக்திகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். படிப்பதற்கும் எழுதுவதற்கும் உள்ள வித்தியாசங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மேற்கொண்ட முறைகளை கையாளுவதன் மூலம் மொழி தொடர்பான சிக்கல்களை வந்து தீர்க்க முடியும். ஸோ இப்போ மதர் டங்காக இருக்கும்போது வேறு ஒரு லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கற்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து படிப்படியாக வந்து அந்த லாங்குவேஜை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இருமொழி பயன்பாடு. மொழி பற்றி அந்த இருமொழி பயன்பாடுனா என்ன? ஒருவர் அன்றாட செயல்களில் இருமொழிகளை பயன்படுத்தினால் அது இருமொழி பயன்பாடு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதன்மை மொழி தமிழ் படித்தோம்னா இரண்டாம் மொழி எப்படி இங்கிலீஷ் படிப்போம். பொதுவாக இருமொழி பயன்பாடு சென்னை போன்ற பெருநகரங்களில் அதிக அளவு காணப்படும். பிற மொழிகளை தாய்மொழியாக கொண்ட மக்கள் சென்னை போன்ற பெருநகரில் வசிக்கின்றனர். இவர்கள் இவரது தாய்மொழியினை சரளமாக பேசுவது போல் தமிழ் மொழியினையும் சரளமாக பேசுகின்றனர். இவர்களது குழந்தைகளும் வீட்டில் அவரது தாய்மொழிகளிலும் வெளியில் தமிழ் மொழிகளையும் உரையாடலை மேற்கொள்கின்றனர்.
தமிழ்நாடு இருமொழி கொள்கையினை கொண்டு காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு தமிழ் ஆங்கிலம். அதிக மாணவர்கள் தாய்மொழியில் அதிகம் தேர்ச்சி பெறுவதாகவும் சில மாணவர்கள் இரு மொழிகளிலும் சம அளவு தேர்ச்சி பெறுவதாகவும் இதில் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மொழி தொடர்பான சிக்கல்கள் தான், சரிங்களா? புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து நீங்கள் நீட்டாக படிக்கிற மாதிரி இது வந்து ஷார்ட் நோட். இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், வேணுன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.